Hey guys! இன்னைக்கு நான் அயோத்யாவில் இருக்கிற ஒரு ரகசிய அண்டர் கிரவுண்ட் சேம்பரை கண்டுபிடிக்க தான் இங்கே வந்திருக்கேன். யாருமே உள்ள நுழையாத இந்த ரகசிய அண்டர் கிரவுண்ட் chamber இதோ இங்கே இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி கிளியராக அது நிலத்துக்கு அடியில் போகுது. அயோத்யாவில் இது எந்த இடத்துல இருக்குது தெரியுமா? முதல்ல இந்த Ayudhya இந்தியாவில் இல்லை, இந்த Ayudhya Thailand இல் இருக்குது. இதை Thailand இல் Ayutthaya அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் Thailand ஓட ட்ரெடிஷன் படி ராமர் இருந்த Ayudhya இதுதான். இப்போ நாம் உள்ளே போய் இந்த அண்டர் கிரவுண்ட் சேம்பரை பற்றி இன்னும் ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாதாள ரூம்குள்ளே நாம் போக முடியும்னு தான் நினைக்கிறேன். இதுக்குள்ளே போய் உண்மையிலேயே இங்கே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? வாங்க. வாவ், ஓ வாவ், இங்கே பாருங்களேன், ஒரு முப்பது அடி ஆழம் இருக்கும் போல இருக்கு இல்லை? ஆமாம். வா, எப்படி நமக்கு வேர்த்து கொட்டுது பாருங்களேன். இங்க இங்க பாருங்களேன், வவ்வால். இந்த இடம் முழுக்க பார்த்தீங்கன்னா வவ்வால் தான். அதை வேற நாம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னு அதுங்களுக்கு ஆத்திரம். எது எப்படியோ நான் இந்த அண்டர் கிரவுண்ட் சேம்பரை உங்களுக்கு காமிக்க தான் போகிறேன். இந்த முழு ஏரியாவையும் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒருவேளை இது இந்த பாதாள ரூமை இந்த வவ்வால்கள் கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக கூட இருக்கலாம். இதை இதை பாருங்களேன், இது ஈஸியாக ஒரு முப்பது அடி ஆழத்துக்கு போகுது. பாருங்க, இங்க உள்ள ஃபேன்ஸ்லாம் கூட வச்சிருக்கு. உள்ள எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க.
Two thousand four ninety nine பிஇல இங்கே ஃபைன் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் விலை மதிப்பில்லாத அரிய பொக்கிஷங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே இந்த சைட்டை சீல் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து தேடி சரியா கொள்ளைக்காரங்க எந்த இடம் வரைக்கும் தோண்டினாங்களோ அந்த இடம் வரைக்கும் அவங்களுடைய வேலையை முடிச்சிருக்காங்க. ஆனால் பொதுமக்கள் கிட்ட இருந்தும் மீடியா கிட்ட இருந்தும் வர்ற ப்ரெஷர்னால வேற வழி இல்லாம தொடர்ந்து தோன்றத இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் நிறுத்திட்டாங்க. சைட்டை சீல் வச்சு அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸரையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் பாருங்க, அந்த போலீஸ்காரரே ஒரு திருட்டு ஆசாமியா போயிட்டாரு. இந்த பொக்கிஷங்களை எல்லாம் கொள்ளடிக்கிறதுக்கு திருடங்களை அவரே கூட்டிக்கிட்டு வந்திருக்காரு. எத்தனை கொள்ளைக்காரங்க தெரியுமா? முப்பது கொள்ளைக்காரங்க ஒவ்வொருத்தரும் தலா ரெண்டரை கிலோ தங்கத்தால ஆன சாமான்களை அள்ளி எடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது ரெண்டரை கிலோ இன்ட்டு முப்பதுன்னு போட்டு கணக்கு போட்டு பாருங்க, மொத்தம் எழுபத்தஞ்சு கிலோ. அப்படியே சொலையா எழுபத்தஞ்சு கிலோ தங்கம். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாதபடி பெரிய சைஸில் இருந்த தங்க பொருள்களை வேற இன்னும் ஒரு பத்து கிலோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சின்ன சின்ன தங்க சாமான்கள் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தோரு பீசஸ், மொத்தமாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கிராம். இன்னும் சில தங்க பொருட்கள் எல்லாம் சேர்ந்து சுமார் ஒரு பத்து கிலோ. மொத்தத்தில் இந்த வாட் ரச்சபுராணா அப்படின்ற கோவிலில் இருக்கிற இந்த ரூம்குள்ள நூறு கிலோவுக்கும் அதிகமான தங்கத்தாலான பொருட்களை வச்சிருந்திருக்காங்க. ஆனால் பாருங்க, தொலைஞ்சதுல பத்துல ஒரு பாகம் தான் திருடங்க கிட்ட இருந்து திரும்ப கிடைச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல அநேகமாக இங்கே தான் நேராக நிலத்துக்கு அடியில் அவங்களுக்கு நூறு கிலோ மதிப்புள்ள தங்க சாமான்கள் கிடைச்சிது. ஓகேவா? Thailand இல் இந்த இடத்துக்கு ரட்சபுராணா அப்படின்னு பேர். இங்கே உங்களால் நிலத்துக்கு அடியில் இருக்கிற இந்த ரூமை பார்க்க முடியுது இல்லையா? நிச்சயமாக பார்க்க முடியும். நான் இதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து இந்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள் கைஸ். நீங்களே பாருங்கள் நான் எப்படி அப்படியே தொப்பலாக வேர்வையில் நனைஞ்சிருக்கேன் அப்படின்னு. இந்த இடம் ரொம்ப சூடாக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், ரட்சபுராணா கோவிலோட இந்த பொக்கிஷ நில வரைக்குள்ளே தான் நூறு கிலோவுக்கு மேலான தங்க பொருட்களை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அதில் ஒரு பத்து பர்சன்ட் தான் திரும்ப கிடச்சிருக்கு. தொண்ணூறு பர்சன்ட் போனது போனது தான். அதனால் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குறைஞ்சபட்சம் நூறு கிலோ தங்கத்தோட உண்மையான பொக்கிஷத்தை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்த ஒரு உண்மையான Underground chamber தான் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஓகே கைஸ், இங்கே பாருங்கள், இதுதான் அந்த Underground chamber. எவ்வளோ பெருசாக உள்ள போகுது பாருங்க. சுமார் முப்பது அடி ஆழமாவது கீழே போகுது. ஒரு பெரிய ரூம்குள்ள இருக்க மாதிரி காத்தோட்டமாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக அவங்க எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் கூட இப்போ போட்டிருக்காங்க பாருங்க.
Oh.
இந்த ரக்ஷபுராணா கோவிலோட இந்த பொக்கிஷ நிலவரை தான், அதாவது அண்டர் கிரவுண்ட் ட்ரெஷர் சேம்பர் தான் Thailand லேயே ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய தங்கத்தாலான பொருட்கள் இருக்குது. அது எல்லாமே அரசருடைய தனி சொத்தாகவும் ஊர் பணக்காரங்களோட சொத்தாகவும் பொதுமக்களால் புத்தரை கும்பிடும்போது காணிக்கையாக கொடுக்கப்பட்ட பொருட்களாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இது இந்த கோவில் கட்டினதுக்கான ஒரு நினைவு சின்னமாக இருக்குது. இப்போ இந்த பொருள்கள் எல்லாமே சாவ்சாம் ஃப்ராயா அப்படின்ற நேஷ்னல் மியூசியமில் எல்லாரும் பார்க்கறதுக்காக இங்கே Thailand இல் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே கிடைச்ச பொருட்கள் எல்லாம் குறைஞ்சது, அதாவது இங்கே திருடிட்டு போய் ரிட்டர்ன் ஆன பத்து பர்சன்ட் பொருட்களை தான் நாம் மியூசியமில் பார்க்க முடியும். இங்கே ஒரு தங்க யானை இருக்குது, ஒரு தங்க பானையும் இருக்குது, ஒரு தங்க கிரீடம், அநேகமாக இதுவும் ஒரு வகையான கிரீடம் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் தங்க தட்டுகள் இருக்குது, அதில் என்ன மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன். அப்புறம் இன்னொரு கிரீடம், இது இது கிரீடம் தான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இன்றைக்கும் இங்கே பாருங்களேன், இது அநேகமாக பிரம்மாண்டமான ஒரு புத்தர் சிலை இருந்த இடமா தான் இருக்கணும். இந்த வவ்வால்களை வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, ஏன்னா அது நேராக வந்து ஃபேஸ்லேயே வந்து அடிக்கும் அப்படின்றதுக்கும் அதுங்க ரெடியாக தான் இருக்குது. எங்கே க பார்த்தீங்கன்னாலும் வவ்வால் தான் பாருங்களேன். இங்கே அநேகமாக நீங்கள் இந்த லேட்ரைட் பிளாக்ஸை தான் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? நீங்கள் செவுத்துல பூசின அடையாளத்தை பார்க்கலாம். இது ஒரு வகையான செங்கல்லும் ஒரு பூச்சி கலவையும் சேர்ந்த ஒரு விதமான கல் தான். இதுக்கு அவங்க சுண்ணாம்பு கல்லோட பேஸ்ட்டை பூசி வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் இங்கே ஒரு பிரம்மாண்டமான புத்தர் சிலை இருந்திருக்கும். நாம் எப்பவும் சொல்கிறது போல் புத்தர் சிலைகளுக்கும் ஹிந்து கடவுள் சிலைகளுக்கும் அடியில் ஒரு பிரம்மாண்டமான பொக்கிஷம் அடியில் அண்டர் கிரவுண்டில் மறைந்திருக்கும். ஹிந்து, புத்திஸ்ட், ஜெயின் இந்த எல்லா சிலைகளுக்கு அடியிலையுமே டன் கணக்கில் விலை மதிப்பில்லாத பொருட்களை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான அமேசிங்கான அண்டர் கிரவுண்ட் வால்ஸ் இருந்திருக்கு அப்படின்றதுக்கு சரியான ஆதாரத்தோட ஒரு தெளிவான ப்ரூஃப் இங்கே நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த கோவிலை பற்றி நீங்கள் ஆச்சரியமாக நினச்சிக்கிட்டு இருப்பீங்க தானே? நான் இப்போ எக்ஸாக்டாக எங்கே இருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு Thailand இல் இருக்கிற Ayudhya, அதாவது Ayutthaya ஹிஸ்டாரிக்கல் பார்க்கில் Wat Rachaburana அப்படின்னு இந்த கோவிலுக்கு பேர். சவுத் ஈஸ்ட் ஏஷியன்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது கம்போடியன்ஸ், தாய், வியட்நாமீஸ் இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் இதுதான் உண்மையான Ayodhya. இப்போ இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் Ayodhya இந்தியாவில் தான் இருக்குது. ஆனால் எல்லா சவுத் ஈஸ்ட் ஏஷியன்ஸுக்கும் ராமர் இங்கே தான் பிறந்ததா நம்பிக்கை இருக்குது. இந்த விஷயந்தான் ரொம்ப காலத்துக்கு முன்னால் இங்கே என்ன சிலை இருந்திருக்கும் அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குது. உண்மையில் இங்கே இருந்தது புத்தரோட சிலை தானா, இல்லை ராமரோட சிலை தான் இங்கே ஒரிஜினலாக இருந்ததா? இவ்வளவு பொக்கிஷங்களை, நூறு கிலோ தங்கத்தை ராமபிரான் இல்லை புத்த பகவானுடைய சிலைக்கு அடியில் ஏன் ஒளிச்சு வச்சிருக்காங்க? இதுக்கான காரணம் என்னவா இருந்திருக்கும்? ஸோ இங்கே வர்ற மக்களெல்லாம் உதாரணமாக ஒரு ஐநூறு வருஷங்களுக்கு முன்னால் இங்கே ஒரு விசிட்டர் வராருன்னு வச்சுப்போம். இங்கே அவர் நடந்திருப்பார், இங்கே தான் நின்று ஒரு புத்த பகவானை கும்பிட்டுருப்பாரு. தன்னோட காலுக்கு அடியில் இருக்கிற நூறு கிலோ தங்கத்துக்கு மேலே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியாமையே இங்கே நின்று அவர் சாமி கும்பிட்டுருப்பாரு. ஏன்னா இங்கே பார்க்குற இந்த கிரில் போட்டிருக்கிறது வந்து புதுசு, முன்னால் ஒரு பெரிய கல் ஸ்லாபை மட்டும் வச்சு தான் இதை மூடியிருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு நீங்கள் புத்த கோவில்களுக்கோ ஹிந்து கோவில்களுக்கோ போகிறப்ப கிலோ கிலோவாக கிடைக்கிற விலை மதிப்பில்லாத பொருட்களுக்கு மேலே தான் நாம் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியாமலே தான் நாம் அங்கே போய் நின்றுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் ஏன்? ஸோ பாருங்களேன், நாம் ரொம்ப கிரேசியான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம் சரியா? ஆனால் இந்த சேம்பருக்குள்ள நுழைஞ்சப்ப நிலத்துக்கு அடியில் ஏதோ போகிறத நாம் கவனிச்சோம்ல. நான் இங்கே சில படிகளை பார்த்தேன், அதை பற்றி அப்போ ஒன்றும் பெருசாக நினைக்கல. ஆனால் இப்போ போய் பார்த்தா ஏதாவது கிரேசியான ஒரு ஆதாரத்தை நாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாம் அங்கே போய் அங்கே என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே கொஞ்சம் பாருங்க, my God, இதை பாருங்களேன். ஆ ஓ இல்லை இல்லை, இதை பக்கத்தில் இருந்து இன்னும் கொஞ்சம் இங்கே போய் நல்லா பார்க்கலாம் வாங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் சூரிய வெளிச்சம் கிடைக்குது. இருங்க, நான் என்னோட கண்ணாடியை போட்டுக்கிறேன், அப்போ தான் உள்ளே நல்லா பார்க்க முடியும். ஆமாம், இங்கே இங்கே பாருங்க, இது தெளிவாக உள்ளே வராதிங்கன்னு சொல்லுது பாருங்க. இதுக்கு பூட்டு போட்டிருக்காங்க, ரொம்ப பத்திரமா லாக் பண்ணியிருக்கு. ஆனால் இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதை கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ படிகள் வந்து கீழே போகிறத நம்மளால் பார்க்க முடியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, சுமாராக குறைஞ்சபட்சம் ஒரு இருபது ஸ்டெப்ஸாவது கீழே போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. நேராக ஒரு சேம்பர் அங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது சரியா? அந்த சேம்பர் ஸ்ட்ரெயிட்டாக போகிறதும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இந்த சேம்பர் நேராக கீழே போகிறத நம்ம பார்க்க முடியுது. ஓ, இங்கே இங்கே பாருங்களேன், என்னால் அந்த சேம்பரோட எண்டை கூட பார்க்க முடியுது. உங்களாலையும் இதை பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அதாவது இங்கே இது குறைஞ்சபட்சம் இந்த செவுரு இருக்கிற அதே நீளத்தில் தான் அங்கேயும் ஒரு செவுரு இருக்கு பாருங்க. இந்த செவுரு ஆக்சுவலாக நேராக கீழே போகுது, அதாவது அங்கே தான் அந்த வால்ட் முடியுது. ஓகே, ஸோ அங்கேயும் அதுக்கு அடியிலையும் செவுத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அப்படின்றதுனால இதெல்லாம் நிச்சயமாக புதுசாக தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே நாம் கான்கிரீட்ல செஞ்ச சில விஷயங்களை பார்க்கலாம். இதையும் உங்க காத்தோட்டத்துக்காக தான் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதை அவங்க வென்டிலேஷன் ஷாஃப்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ என்னால் இப்போ அந்த வென்டிலேஷன் ஷாஃப்டை உங்களுக்கு காட்ட முடியுது. இது ஒரு ரீசண்டாக செய்யப்பட்டது தான். ஏன்னா இங்கே ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனையும் அவங்க போட்டிருக்காங்க. ஒரு பல்பு கூட பாருங்கள், ரொம்ப பழசாகி இங்கே இருக்குது பாருங்கள். அவங்க லேம்ப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி எல்லாம் எனக்கு தெரியல. ஆனாலும் இங்கே வந்து ஒரு பல்பு வந்து ரொம்ப பழசாகி இருக்குது பாருங்கள். வாவ், இது என்னது? இது கிரேசியாக இருக்குது பாருங்க. லெஃப்ட் சைடில் இருங்க இருங்க இன்னும் முடியல. ஸோ ரைட் சைட் பார்த்தீங்கன்னா அது வெறும் இருபது அடியிலேருந்து இருபத்தஞ்சு அடி ஆழம் தான் இருக்கும். ஆனால் லெஃப்ட் சைடில் பாருங்களேன், இங்கே இன்னொரு படிக்கட்டு கீழே போகுது பாருங்க. பாருங்க, லெஃப்ட் சைடில் நாம் இன்னும் படிக்கட்டுகள் கீழே போகிறத பார்க்கலாம். ஸோ இந்த சைடில் அது மேபி ஒரு இருபது அடி மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த சைடை பாருங்களேன், அது இன்னும் ஆழமாக ரொம்ப ரொம்ப ஆழமாக கீழே போகிற மாதிரி தெரியுது. கிரேசியாக இருக்குது பாருங்க. இதுக்கு கீழே ரெண்டாவது லெவல் போய்கிட்டு இருக்கிறது நமக்கு தெரியுது. அது சுமார் ஒரு இருபது அடி ஆழம் இருக்கும். ஆனால் இன்னும் முடியல. அடுத்து இருபது அடி ஆழத்தில் இன்னொரு லெவல் இருக்கு. சரியா? அப்போ நமக்கு இந்த லெவல்ல இருந்து நாற்பது அடி ஆழத்துல ஏதோ ஒன்று இருக்கு. ஆனா அது இதோட முடிஞ்சிடுதா இல்ல அடுத்தடுத்துன்னு கீழே லெவல்ஸ் பேஸ்மெண்ட் பேஸ்மெண்ட்டா போய்கிட்டே இருக்கா? இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? ஸோ நீங்களே பாருங்களேன், ஒரு பயங்கர அமேசிங்கான ஒரு விஷயத்த இப்ப நாம கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது ஒரு பழங்கால நிலத்தடி சுரங்கத்தை உங்களுக்கு நான் ஆக்சுவலாகவே காட்டியிருக்கேன். நம்மளால் அதுக்குள்ளே போக முடியாட்டாலும் எவ்வளவு ஆழமாக அது போகுது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். அதாவது இப்படி முப்பது அடி ஆழத்தில் ஒரு வால்ட்டை கட்டி அதில் நூறு கிலோ தங்கத்தை ரொப்பி வைக்கிறது அப்படின்றது ரொம்ப கிரேசியாக தோணுதுல. யாருக்கு தெரியும் அந்த திருடங்க அங்கே இன்னும் என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்களோ. என்னை பொறுத்த வரைக்கும் தங்கம் உண்மையான புதையல் இல்லை. அதுக்குள்ள பழங்கால மக்கள் நிறைய குறிப்புகளையும் மேனுவல்ஸையும் எழுதி வச்சிருக்கலாம். இந்த திருடங்க அதை திருடும் போது அதோட மதிப்பை தெரிஞ்சுக்காம அதை அப்படியே எடுத்து குப்பையில கூட தூக்கி போட்டுட்டு போயிருந்திருக்கலாம். ஒருவேளை அவங்க ரொம்ப மதிப்புள்ள பழங்கால டெக்னாலஜி ஏதாவது உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து அந்த கொள்ளக்காரங்களுக்கு அதோட மதிப்பு தெரியாம கூட போயிருக்கலாம். இங்க நாம ரொம்ப ஆழமான சில விஷயங்களை, மண்டையை பிச்சுக்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பழங்கால ஸ்தபதிகள் சாதாரண அறிவுள்ள மனுஷங்க இல்லை. இது மாதிரியான அட்வான்ஸ்டான ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் எப்படி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அவங்க இந்த அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ஸை கட்டி அதை ஏராளமான பொருள்களால நிரப்பி வச்சிருக்காங்க. ஆனா இங்க நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெறும் கடுகு அளவு விஷயங்களை தான் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் உலக அளவு விஷயங்கள் உள்ள புதைஞ்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். நான் கூடிய சீக்கிரமே இன்னும் இங்கேயே நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு நம்புறேன். சீக்கிரம் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நான் பிரவீன் மோகன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட பேசுறேன். பாய்.